வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, T N P S C exam group four June ninth start ஆகுது. இப்போது டிஎன்பிஎஸ்சியில் நிறைய பேர் பரபரப்பாக தமிழ் இலக்கியங்களை எல்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க. அதில் முக்கியமான ஒரு தலைப்பு தான் கம்பராமாயணம். இப்போ கம்பராமாயணத்தை பற்றி நம்ம பார்ப்போம். கம்பர் தன்னுடைய காப்பியத்தினுடைய கதையை வால்மீகி ராமாயணத்திலிருந்து எடுக்கிறாரு. கம்பர்னுடைய காலகட்டம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு அல்லது சிலர் பன்னெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்றாங்க. கம்பராமாயணத்தினுடைய பாடல் வரிகள் பத்தாயிரத்தி நானூத்தி எண்பது. இதுல அடி வரையறையில நம்ம பார்த்தோம்னா நாற்பத்தெட்டாயிரம் வரிகளை கொண்டது. சரி, இப்போ அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா கம்பர்னுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கம்பநாடான், அப்புறம் கம்ப நாட்டாழ்வார், கம்பர் கம்பன் கொள்ளையை காத்ததுனால கம்பர் என்று அழைக்கப்பட்டார். இப்படி பல்வேறு செய்திகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் கம்பர்னுடைய காலகட்டத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டக்கூத்தர், அப்புறம் ஜெயம் கொண்டார், அப்புறம் ஔவையார், இவங்கெல்லாம் வந்து கம்பர்னுடைய காலகட்டத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சரி, இப்போ கம்பர்னுடைய மகன் அம்பிகாவதி. அம்பிகாவதி அமராவதி காதல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அம்பிகாவதி மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய மகள் அமராவதியை காதலிக்கிறான். இந்த ஒரு கதை ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம். இந்த கதையை நம்ம கொஞ்சம் பின்னாடி பார்ப்போம். சரி, அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா கம்பர் தன்னுடைய ராமாயணத்திற்கு என்ன பெயர் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ராமாவதாரம். அது மட்டும் இல்லாம கம்பராமாயணத்திற்கு வேறு பெயர்கள் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கம்பசித்திரம், அப்புறம் கம்பன் நாடகம் அப்படின்னு வேறு பெயர்கள் இருக்கு. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா கம்பராமாயணத்துல ராமனுடைய கதையை வால்மீகி ராமாயணத்திலிருந்து அப்படியே முழுமையாக அவர் கம்பர் எழுதலை. என்ன முழுமையா எழுதலார் அப்படின்னு பார்த்தோம்னா சில ஒரு காண்ட பகுதியில விட்டுறார். இப்ப கம்பராமாயணம் ஆறு காண்டங்களை கொண்டது. ஆனா வால்மீகி ராமாயணம் ஏழு காண்டங்களை கொண்டது. என்ன காண்டத்தை விட்டுட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரகாண்டம். ஏன் கம்பர் உத்தரகாண்டத்தை விட்டுட்டாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எப்போதும் எப்போதுமே தமிழினுடைய மரபுப்படி ஒரு காப்பியம் மகிழ்ச்சியோடு சுபத்தோடு நிறைவு பெறும். ஆனா உத்தரகாண்டத்துல சுபத்தோட நிறைவு பெறலை. என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏன்னா இப்போ உத்தரகாண்டத்துல வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆஹ் ராமர்னுடைய பட்டாபிஷேகம் நிறைவு பெற்ற பிறகு அப்புறம் சீதை கர்ப்பவதியாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ராமர் தன்னுடைய நாட்டை சுற்றி பார்ப்பதற்காக போறாரு. அங்க சீதையினுடைய கற்பை மக்கள் கேள்விக்குறியாக மாற்றுகிறார்கள். அதனால சிறந்த ஒரு அரசனான ராமன் என்ன செய்யறாருன்னா, மக்கள் சீதையை ராமனோடு வைத்திருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க, என்னோட வைத்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால சீதையை காட்டுக்கு அனுப்புகிறார். அப்படி அனுமன் மூலமாக வால்மீகி ஆசிரமத்துக்கு போய் அந்த காட்டுல போயிட்டு வால்மீகி ஆசிரமத்துல சீதை தன்னுடைய ஆஹ் வாழ்நாளை கழிக்கிறாங்க. அப்போ லவ குசன் என்ற பிள்ளைகள் பிறக்கிறாங்க. வால்மீகி அந்த லவ குசனை வளர்த்தெடுக்கிறார். அப்புறம் அந்த பிள்ளைகள் வளர்ந்து ராம காவியத்தை, அதாவது வால்மீகி அந்த அவருடைய காலகட்டத்திலேயே, ஏன்னா வால்மீகி ராமாயணம் ராமருடைய காலகட்டத்திலேயே எழுதப்பட்டது அப்படின்னு இந்த உத்தரகாண்டத்துல சொல்லப்படுது. சரி, அதுக்கடுத்து ராமாயணத்தை ராமர் முன்னிலையில ஆஹ் கதையை படிப்பது போன்றும், அதுக்கப்புறம் சீதை எங்க அப்படின்னு இந்த லவகுசன் கேட்கும் பொழுது காட்டுக்கு அனுப்பிவிட்டதாகவும், அதுக்கப்புறம் இந்த லவகுசனுக்கு ராமர் மீது இருக்கக்கூடிய அபிப்பிராயம், அதாவது ஒரு மதிப்பு குறைவதாகவும், அதன் பிறகு லவகுசன்கள் வந்து ராமரை எதிர்க்கிற மாதிரியும், கடைசியில ராமருக்கும் லவகுசனுக்கும் போர் நடப்பது போலவும், அதுக்கப்புறம் சீதை வந்து இவர்கள் தான் உன்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் சீதையை ராமர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அப்ப மறுபடியும் மக்கள் கேள்வி எழுப்புறாங்க, ராவணனிடம் சிறைப்பட்டிருந்த சீதை கற்புடையவளா? அப்பதான் மனம் உடைந்து சீதை என்ன செய்யறாங்கன்னா, நான் உண்மையாக கற்புடையவளாக இருந்தால் என்னை இந்த பூமாதேவி அழைத்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் பூமி தாயான பூமாதேவி என்ன செய்யறாங்கன்னா, பூமியை பிளந்து சீதையை அழைத்து கொண்டு போறாங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மறுபடியும் ராமர் வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் லவகுசனை ஆட்சிக்கு அமர்த்தி விட்டு இவர் என்ன செய்யறாருன்னா, சரஸ்வதி நதிக்கரையில தன்னுடைய அவதாரத்தை முடிக்கிறார். இப்படிதான் துன்ப நிகழ்வாக முடிகிறது. அதனால கம்பர் என்ன செய்தார்னா, யுத்த காண்டத்துல போர் நிறைவு பெறுது, அப்புறம் அக்னி பிரவேசம் நடக்குது, அதுக்கடுத்து ராமர் பட்டாபிஷேகம் நடக்குது, இதோட நிறைவு செஞ்சார். அதனாலதான் கம்பராமாயணத்துல ஆறு காண்டங்கள், வால்மீகி ராமாயணத்துல ஏழு காண்டங்கள், ஒரு காண்டத்தை விட்டுறார். சரி, இப்போ கம்பர்னுடைய காலத்துல ஒரு போட்டி நிலவியதாகவும், அந்த போட்டி என்ன அப்படின்னா, ஆஹ் கம்பர்னுடைய காலத்துல இருவேறு புலவர்கள் சிறந்தவர்கள். ஒருத்தர் யாருன்னா கம்பர், இன்னொருத்தர் வந்து ஒட்டக்கூத்தர். அப்போ ராமனினுடைய காவியத்தை எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டி வரும்பொழுது யார் சிறந்த காப்பியம் இயற்றுகிறவர்களோ அவருடைய காப்பியத்தை ஆஹ் தமிழ்ச்சங்கம் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லும் பொழுது இருவரும் கம்பர் கம்பராமாயணத்தை எழுதுறார், ஒட்டக்கூத்தர் ஒட்டக்கூத்தனுடைய ராமாயணத்தை எழுதுறார். அதுக்கப்புறம் ஆஹ் ஸ்ரீரங்கத்துல திருவரங்கத்துல ராமாயணம், அதாவது ஒட்டக்கூத்தனுடைய ராமாயணத்தை சொல்லும்போது மக்கள் எல்லாருமே கேட்கறாங்க, சிறந்த ராமாயணமா தான் இருக்கு. அதுக்கடுத்து கம்பராமாயணத்தை படிக்கிறாங்க. அப்படி கம்பராமாயணத்தை படிக்கும்போது மக்கள் மெய் மறந்து கேட்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிறந்த காப்பியம் இந்த கம்பராமாயணம் அப்படின்னு சொன்ன பிறகு ஒட்டக்கூத்தர் என்ன செய்யறாரா, தன்னுடைய ராமாயணத்தை எடுத்துட்டு போய் நதிக்கரையில வீசிவிட்டதாகவும், அதன் பிறகு அதிலிருந்து கிடைத்த ஒரு பகுதி தான் உத்தரகாண்டம். அது இப்போது நமக்கு கிடைக்கும்.
இப்போ ஒட்டக்கூத்தரனுடைய ராமாயணத்துல நமக்கு உத்தரகாண்டம் நமக்கு கிடைக்கிறது, தமிழ்ல கிடைக்கிறது. அப்புறம் சரி, அதுக்கடுத்து பார்த்தோம்னா மூன்று சில முக்கியமான மாறுபாடுகளை கம்பர் இந்த கம்பராமாயணத்துல செஞ்சிருக்கிறாரு. நம்ம முதல்ல என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அகலிகை சாபம். இப்போ அகலிகை கௌதம முனிவரனுடைய சாபனா சாபத்தினால அவங்க அரு அருவமாக, அதாவது உருவமற்று பசியோடு இருப்பது போல வால்மீகி ராமாயணத்துல சொல்லப்படுது. ஆனா கம்பராமாயணத்துல ராமன் ஏகபத்தினி விரதன், அதாவது தன்னுடைய மனைவியை தவிர யாரையும் மனதாலையும் சொல்லாலையும் செயலாலையும் தீண்டாதவன், நினைக்காதவன். அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் ராமனுடைய ஸ்பரிசம் பட்டு அகலிகை சாபம் நீங்குவது போல காட்டினா அது தமிழ் மரபுக்கு சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி கம்பர் என்ன செய்யறாருன்னா, அகலிகை உருவமற்று இருந்ததா என்ன செய்யறாருன்னா கல்லாக மாறி போனதாக கம்பர் காட்டுறாரு. அப்போ அது மட்டும் அந்த நேரடியாக அந்த கல் மீது தன்னுடைய ராமருடைய கைப்பட்டு சாபம் தருவது போல காட்டலாம். எப்படி காட்டுறாருன்னா, அவருடைய பாத துகள்கள் பட்ட அந்த துகள் அந்த கல் மீது பட்ட உடனே அகலிகைக்கு சாபம் விமோச்சனம் ஆவது போல காட்டியிருப்பார். அதுக்கடுத்து இன்னொரு பகுதியில நம்ம பார்த்தோம்னா வாலி. வாலி இறந்த பிறகு அவருடைய மனைவி தாரையை சுக்ரீவன் திருமணம் செய்து கொள்வது போல வால்மீகி ராமாயணத்துல காட்டப்பட்டிருக்கும். ஆனா அப்படி தன்னுடைய அண்ணனினுடைய மனைவி தனக்கு தாய் என்ற தமிழரினுடைய மரபுப்படி கம்பர் என்ன மாற்றம் செஞ்சிருப்பார்னா, ஆஹ் தாரையை தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்டு ராஜா மாதாவாக காட்டுவது போல காட்டியிருப்பார். அதே போல வாலி இறந்த பிறகு வருத்தத்தினுடைய விளிம்பில் தாரை இருப்பது போல காட்டியிருப்பார். கம்பர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி. சரஸ்வதி கலைமகளை பற்றிய ஒரு நூல் தான் சரஸ்வதி அந்தாதி. சடகோபர் அந்தாதி, சடகோபர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மாழ்வார். நம்மாழ்வாரை பற்றி புகழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு அந்தாதி என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கியம் தான் இந்த சடகோபர் அந்தாதி. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிலை எழுபது, அப்புறம் ஏர் எழுபது. இந்த ஏர் எழுபது விவசாயத்தினுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு நூல். இப்படி பல சிற்றிலக்கியங்களை எழுதியிருக்கிறார் கம்பர்.